Welcome back to வாழ்க்கைக்களஞ்சியம் channel. ஒரு நண்டு எப்படி வந்து அது வந்து மண்ணை தள்ளி கொ தொலை போட்டு தன்னை தற்காத்து கொள்ளுதுன்னு பாருங்கள். இது வந்து கடற்கரையில் எடுத்தது. நானும் என் பையனும் பீச்சுக்கு போயிருக்கும்போது அது பாருங்களேன், அது அது தன்னை தற்காத்து கொள்ள கரெக்டாக எப்படி இது பண்ணுது பாருங்கள். அப்படியே கரெக்டாக வங்கிடுது. அப்படியே கை அதனுடைய நாலு கா எல்லா எட்டு காலையும் யூஸ் பண்ணி அதனுடைய கொடுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து கை. அதை அப்படியே யூஸ் பண்ணி தன்னை தற்காத்து தன்னை மறைச்சிக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்படி தான் நண்டு அப்படியே வங்கி போ வங்கி போட்டே போகும். ஸோ இது மாதிரி ஒரு நண்டு எப்படி வங்கு போடுறன்ற விஷயத்தை கூட நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்களை கூட பகிர்றோம். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கைக்களஞ்சியம், வாழ்க்கையில் எதுவுமே வேஸ்ட்டுன்றது கிடையாது. புது அறிவு அத்தனையும் நம்ம வளர்த்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பாருங்கள், வந்து நண்டு சுத்தமாக வந்து தன்னை முழுசாக மறைச்சிக்கிற ஒரு சூழ்நிலை பாருங்கள். ஸோ இது மாதிரி தாங்க இயற்கையிலேயே எல்லா உயிரினமும் தன்னை தானே தற்காத்துக்கிறது. கடவுள் படைத்த படைப்பில் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்குது, தனித்திறமை இருக்குது பாருங்கள். ஸோ இது மாதிரி மக்களே நல்ல விஷயம். நம்மளும் வந்து நம்மளை தற்காத்து கொள்ள இயற்கையான முறையில் ஆயிரத்தெட்டு வழிகள் இருக்குது. இது மாதிரி இயற்கையுடன் சேர்ந்து பயணிப்போம். நன்றி, அனைவருக்கும் நன்றி. பார்த்து தங்கியிருந்த அனைவருக்கும் நன்றி. பாருங்கள், சுத்தமாக மூடிட்டாருங்க. அப்புறம் இதுக்கு மேலே அப்படியே கண்டினியூஸாக போட்டே போவோம். எப்படி ப்ரீத்திங் பண்ணிக்கிறீங்களா, அந்த ப்ரீத்திங் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஹோல் வந்து தனியாக வச்சிருவோம். ஸோ பார்த்து மகிழ்ந்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். சேனலுக்காக கொடுத்து கொண்டிருக்கிற ஆதரவு கொடுத்த அனைவரும் அனைத்து மக்களுக்கும் நன்றிகள். கோடான கோடி நன்றிகள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, நன்றி.